உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Rj Sha Sha செல்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒன் ஹவர் அஜித் அவர்கள் அப்படி இங்கிலீஷ்ல ஒரு ஹாலிவுட் ஸ்டார் மாதிரி பேசியிருக்காரு. அவர் எப்பயுமே இங்கிலீஷ் பேசும்போது எப்படி ஒரு ஸ்கூல் டிராப் அவுட்னு சொல்றாங்க அப்படின்னு வந்து எனக்கு தோணும். ஸோ அவர் என்ன பேசினாரு அப்படின்றத ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல சொல்றது மட்டும் ஷாபுத்ரியோட வேலை கிடையாது. அஜித் அவர்கள் அவருடைய லைஃப்ல இன்னொரு பக்கத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி ஒரு சில பக்கங்கள் vijay அவர்களுக்கு இருந்திருக்கு. அந்த விஷயத்தையும் நான் வந்து கனெக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம கரூர் இன்சிடென்ட்டை பத்தி அவர் வாலண்டியரா பேசணும்னு தான் பேசியிருக்காரு, அந்த கூட்ட நெரிசல் பத்தி. அது ஏன் நான் வந்து இப்படி அடிச்சு சொல்றேன் அப்படின்றது இந்த வீடியோவை ஃபுல்லா பார்க்கும்போது உங்களுக்கு வந்து புரியும். அவரு இந்த வீடியோலேயே வந்து சொல்லியிருப்பாரு, நான் வந்து நீங்க நாலு மணி நேரம் தான் தூங்குவீங்களா அஜித் அவர்கள் அப்படின்னு சொல்லும்போது, நேற்று கூட நான் ரெண்டு மணி நேரம் தான் தூங்கியிருந்தேன். ஸோ மேக்கப் அப்படின்னு சொல்லும்போது நான் ஷூட்டிங்ல கூட மேக்கப் போடுறது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. இந்த இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேக்கப் போடாத இன்டர்வியூவாக தான் இருந்தது. பொலிட்டீஷியன் கொடுக்கக்கூடிய ஃப்ரீ பீஸ்லேருந்து ஆரம்பிச்சு ரசிகர்கள்லேருந்து மீடியாலேருந்து எல்லா விஷயத்தையும் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பேசியிருக்காரு. karur துயரம் உட்பட, அந்த கூட்ட நெரிசல் உட்பட. இப்படி பேசினா யாராவது தப்பா எடுத்துப்பாங்களோ, அப்படி பேசினா யாராவது தப்பா எடுத்துப்பாங்களோ அப்படிலாம் யோசிக்காம அஜித் அவர்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக வந்து பேசியிருக்காங்க. அந்த விஷயத்தை தான் நம்ம ஸ்டைலில் டீகோட் வந்து பண்ண போகிறோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் ரொம்ப கனெக்ட் ஆனது வந்து அவருக்கு வந்து சொல்லியிருப்பாரு, எனக்கு புகழ் இருக்கு, நிறையா விஷயங்கள் எனக்கு இந்த ஆக்டிங் மூலியமாக கிடைச்சிருக்கு, ஆனால் நான் நிறைய மிஸ் பண்ணவும் செஞ்சிருக்கேன் அப்படின்றது சொல்லியிருப்பாரு. அதுலேயும் பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொன்னதில் எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆனது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கூட ஒரு சிலர் இருப்பீங்க, என் பொண்ணை நான் காலையில் ஸ்கூலுக்கு போய் விடுறது எவ்வளோ வேலையாக இருந்தாலும் போய் விடணும்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சாறு வருஷமாக இதை பண்ணிட்டு இருக்கேன். போய் விடுறது வர்றது அது ஒரு ஹாப்பியாக இருக்கும். மத்தியானம் வந்து என் ஒய்ஃப் கூட்டிகிட்டு வருவாங்க. ஏன்னா என்னோட வீட்டிலேருந்து ஸ்கூல் போகிறது இருபது நிமிஷம், அது ஒரு நல்ல ஒரு ஃபீலாக இருக்கும். அதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பேன். ஸோ அஜித் அவர்களும் ஒன்று சொல்லியிருக்காங்க, என்னன்னா என் பையனோட ஸ்கூலுக்கு போக முடியலையா, நான் நான் ஒரு மூணு நாள் போனேன் அப்படின்னா அடுத்து தெரிஞ்சிருது, அடுத்த நாள் போகும்போது அங்கே ஏகப்பட்ட கூட்டம் வந்துடுது. இப்படி கூட்டம் வந்துச்சு அப்படின்னா ஸ்கூல் இருக்கிறவங்களே சொல்கிறாங்க, சார் வேணாம் சார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அப்படின்னா ஒரு நூறு நாள் நூற்றம்பது நாள் தான் ஷூட் இருக்கும் அஜித் அவர்களுக்கு ஒரு வருஷத்தில் அவ்வளோதான். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு படம் தானே பண்ணுறாங்க. அப்போ மிச்சம் நூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலே வீட்டிலேயே தான் இருப்பாங்க. அதை அவங்க சொல்லும் போது சொல்கிறாங்க, நான் வீட்டில் சிறை பிடித்த மாதிரி தான் இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்களோட ஃபீலை யோசித்து பாருங்க. ஒரு ஆக்டர் கூட அஜித் அவர்களுக்கு ரொம்ப க்ளோஸு. அவங்க வந்து சொல்லுவாங்க, அவங்கள்ட்ட நான் அஜித் அவர்கள் பற்றி பேசுவேன், ஏன்னா அவர் ரொம்ப க்ளோஸாக ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு. ஸோ அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, அஜித் அவர்களுக்கு வீட்டில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நாங்களாம் வந்தோம்னா விதவிதமாக சமைச்சு கொடுப்பாரு. இதை டேஸ்ட் பண்ணுங்க, அதை ஸ்டேட் டேஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் போர் அடிக்குதுன்றதுக்காகவே இந்த கட்டடங்களை மாற்றி மாற்றி இடிச்சு இடிச்சு கட்டிட்டு இருப்பாரு. வீட்டுக்குள்ள ஒரு திடீர்னு ஒரு பேஸ்கெட் பால் கிரவுண்டு கட்டுவார், அப்புறம் அதை இடிச்சுட்டு ஒரு நீச்சல் குளம் உருவாக்குவார். ஏன்னா அவருக்கு லைஃப்ல வந்து அடுத்தடுத்து ஏதாவது பண்ணணும்ல. அப்போ வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து சொல்லியிருக்காரு, என் பொண்ணு அழுது இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. மத்த அப்பா அம்மா நீ இருக்க மாட்டப்பா, நீ போப்பா அப்படின்னு சொல்லிட்டு என் மகள் அழுதிருக்கிறாள் அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்ப இந்த கார் ரேஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பேஷன் அப்படின்றத தாண்டி அந்த இன்டர்வியூல நான் என்ன புரிந்து கொள்ள முடிந்தது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருப்பாரு. புகழ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த புகழ் வெளிச்சத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன், அப்பால போய் இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த கார் ரேஸ் அப்படின்றது ரீடேக் பண்ண முடியாது, ரொம்ப என்ன எப்போ வேணா என்ன வேணா நடக்கலாம், கை கால் போகலாம், உயிர் போகலாம். ஆனால் இந்த கார் ரேஸ் அப்படின்றது எனக்கு தெரப்பி அப்படின்னு சொல்றாரு. ஸோ புகழ் போதையிலேருந்து வெளியே இருக்கணும், இது எனக்கு ஒரு தெரப்பியா இருக்கு, இது எனக்கு ஒரு தியானமா இருக்குன்னு சொல்றாப்ல. ஏன்னா கொஞ்சம் விட்டா கரணம் தப்பினால் மரணம் அப்படிங்கும் போது இந்த கார் ரேஸ் அப்படின்றதே வந்து எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதுல ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி பண்றேன் அந்த செகண்ட்ல. ஸோ கார் ரேஸ் முடியும் போது என் உயிர் இருக்கு அப்படின்னாலே அதுவே எனக்கு ஒரு அலாதி சுகமா இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்ப ஒரு மனுஷன் வீட்டுக்குள்ளே இருக்காரு, வெளியே போக முடியல, தன்னுடைய மகனுடைய ஸ்கூலுக்கு போக முடியல, மகன் நினைச்ச மாதிரி இருக்க முடியல, வெளியே ஷாப்பிங் போக முடியல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவருக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கு, அவருக்கு ஒரு அழுத்தம் இருக்கு. பணம் நிறைய இருந்தாலும் புகழ் அதிகமா இருந்தாலும் அதுவே அவங்களுக்கு புகழ்ன்றது இருமுனை கத்தின்னு சொல்றாரு. அந்த புகழ்ல இருந்து வேற ஒரு இடத்துக்கு போறதுக்கு உயிரை பணையம் வச்சு கூட நான் கார் ரேஸ் போறேன், ஆனா வேற ஒரு லைஃபை நான் பாக்குறேன், இந்த புகழுக்கு அப்பால போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறது இருக்கு பாத்தீங்கன்னா. நீங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வியப்பா இருக்கும். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அஜித் அவர்கள் மாயே Vijay அவர்கள் ஒரு துப்பாக்கி படத்தினுடைய ஷூட்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மிர்ச்சி சார்பாக கங்கனம் ஸ்டைல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட் நடத்துறோம். அது எக்ஸ்பிரஸ் அவென்யூல நடத்துறோம் சென்னையில. அந்த எக்ஸ்பிரஸ் அவென்யூ போயிட்டு அவர் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. நிறைய விஷயங்கள் பேசினதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஷா சென்னையில ஒரு துபாய் மாதிரி ஹைதராபாத் மாதிரி இவ்வளோ பெரிய மால் இருக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த எக்ஸ்பிரஸ் அவென்யூக்கெல்லாம் நாங்கள் பத்து நாளைக்கு ஒரு தடவை போயிட்டு வருவோம் ஃபேமிலியோட. அப்போ அந்த டைம்ல அது ராயப்பேட் சைடு தான் இருந்தேன். அந்த மாதிரி ஒரு மால் தான், ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு வர்ற ஒரு மால் தான். அவருக்கு சென்னையில இப்படி ஒரு மால் இருக்கிறதே தெரியல. அப்ப எவ்வளவு விஷயத்த அவங்க மிஸ் பண்றாங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல. அது மட்டும் இல்லாம அஜித் அவர்கள் சொல்லியிருக்காங்க, என்னையான இந்தியாவில், தமிழ்நாடு கூட சொல்லலை, இந்தியாவில் எங்கேயுமே பைக்ல போக முடியாதுங்க. அவருக்கு பைக் ரொம்ப பிடிக்கும். ஹெல்மெட்லாம் மாட்டிட்டு மாஸ்க்லாம் மாட்டிட்டு கண்ணாடி போட்டுட்டு ஃபுல் க்ளோஸ்ல போனாலுமே கூட பைக்கில் நான் போறேன் அப்படின்னா எனக்கு பின்னாடி வந்து ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் வர ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி பின்னாடி வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பைக்கில் ரெண்டு மூணு பேர் தொத்திட்டு தான் வருவாங்க. அப்படி வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாகவும் இருக்கும். ஒரு சில நேரம் நான் கார்லேயே போகும்போது, அது வந்து அவங்க இந்தியாவிலேயே சொல்கிறாங்க, தமிழ்நாடுன்றதை தாண்டி இந்தியாவிலேயே ஒரு சில இடங்கள்ல அப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க பைக்கு. ஸோ அப்போ காரில் போகிறாங்க, வெளியே போய் தான் ஆகணும், திடீர்னு ஒரு ஹாஸ்பிட்டல் போகணும், ஏதோ ஒரு எமர்ஜென்சி போகணுன்னா கூட காரில் போயிட்டு இருக்கும்போது ஒரு சிலர் முன்னாடி என் கார் முன்னாடி வந்து நின்று தைரியமாக வெளியே வாங்கன்னு சொல்லுவாங்க, ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லுவாங்க. எப்போ மற்றவங்களாம் டிஸ்டர்பன்ஸ் ஆகாதான், வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு போக வேணாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சிருந்தாலும் கூட இப்படி ஃபோட்டோ எடுக்கணும்னு வந்து நிற்பாங்க. அதுலேயும் ஒரு சிலர் வந்து கண்ணாடி இறக்குங்க சார், நான் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன்பாங்க. போயிட்டே இருக்கும்போது கண்ணாடி இறக்குங்க சார், கண்ணாடி இறக்குங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்கும்.
இதெல்லாம் நான் எப்படி பண்ற பார்க்கறது? இப்போ அந்த ரசிகர்னு நான் நினைக்கிறேன், அவங்க ரசிகராக தான் இருக்கணுன்ற அவசியம் இல்லையே. அவங்கள நான் ரசிகர்னு எப்படி நம்புறது? எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அஜித் அவர்கள் சொல்கிறாங்க. என்னன்னா, ஒரு கூட்டமான ஒரு இடத்துல ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு வந்திருக்காங்க. வந்த இடத்துல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் கையில் வந்து பிளேடு வச்சிருந்திருக்காரு போல. இவங்களுக்கு தெரியல. உள்ளே போனால் ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சு அந்த கூட்டத்துலேருந்து உள்ளே போனால் கையிலலாம் ரத்தம். என்னடா கையில் ரத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பவுன்சர்ஸ் கிட்ட கேட்கும்போது ஒருத்தர் ரசிகர் வந்து பிளேடு வச்சிருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ பிளேடு வச்சிருக்க மாதிரி இருக்குது அப்படின்னா அவர் வந்து ஒரு தன்னிலை மறந்த ஒரு ரசிகராக இருக்கார். குடிச்சிருக்காரான்னு எனக்கு தெரில, தன்னிலை மறந்த ஒரு ரசிகராக இருக்காரு, ஒரு வெறி பிடித்த ரசிகராக இருக்காரு. அப்போ அவர் சொல்றது என்னன்னா, அவர் எப்படி ஏன் ரசிகராக இருக்க முடியுன்றது தான் இல்லையா? அப்போ ஒரு உயிருக்கே ஒரு ஒரு பிளேடு அப்படின்றது இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாக அன்னைக்கு நடந்திருந்தா என்ன இருக்கும்? ஆ இந்த விஷயத்த அவர் வந்து சொல்லியிருந்தார். ஸோ அந்த பைக் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லும்போது இன்னொரு விஷயமும் இருக்கு. Vijay அவர்கள் வந்து ஹார்லி டேவிசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைக் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு வந்து வாங்கியிருந்தாங்க. வாங்கினது மட்டும் இல்லாமல் புலி படத்தோட ஷூட்டிங் டைம்ல அவங்களோட வீட்ல இருந்து ஷூட்டிங் ஸ்பாட்டு கொஞ்சம் கிட்ட கிட்டக்க தான் இருந்தது, ஒரு அரை மணி நேரம் டிராவல். அப்படி இருக்கும்போது அந்த பைக்ல தான் வந்து வந்தாங்க. அந்த ஹார்லி டேவிசன்ல அவங்க வந்திருக்கும் போது ஒரு தடவை அந்த புலி படத்தினுடைய ஷூட்டிங்க்கு ஒரு ரீசனுக்காக நான் மீட் பண்ண வேண்டிய சூழ்நிலை. அப்போ அப்படி போயிருக்கும் போது நான் என்னை வர சொன்னதை மறந்துட்டாங்க அவங்க. நான் போயிருந்தேன். போனும்போது ஐயோ வந்துட்டியா, சரி வா அப்படி பைக்லேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் அவர் பின்னாடி உட்காந்து போகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சு. அப்போ அவர் சொன்னார், இந்த பைக் ஓட்டுறது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. அதை கண்ணாடியெல்லாம் போட்டு கர்ச்சீஃப்லாம் கட்டிட்டு தான் போனாங்க. அப்போ அந்த கத்தி படத்தை பற்றி பேசிட்டு போயிருந்தோம் அவர் பின்னாடி உட்காந்து. அப்போ அவர் அவ்வளோ ஹாப்பியாக இருந்தார் அந்த பைக்கில் போகிறது. ஆனால் அடுத்த ரெண்டாவது நாள் வந்து நியூஸ் பேப்பரில் வந்துருச்சு, இந்த மாதிரி இவர் பைக்கில் வந்து இப்படி ட்ராவல் பண்ணுறாருன்னு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு சில க்ரௌடு வந்துச்சு. அந்த டைமில் புலி டைம்லலாம் சோசியல் மீடியாவில் இவ்வளோ பரபரப்பு இல்லை. அப்போ அதுக்கப்புறம் வந்து அந்த பைக்கை நான் எடுக்கவே இல்லை. அன்னைக்கு உங்க கூட வந்து அடுத்து ஒரு ரெண்டு தடவை வந்து அதுக்கடுத்து எடுக்கவே இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னாங்க. அப்போ அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்குது. டே டு டே லைஃப்பில் ஒரு ஒரு ஸ்கூலுக்கு குழந்தைய பார்க்க போகிறதுலேருந்து ட்ரெஸ் எடுக்கிறதுலேருந்து ஒரு மால் போகிறதுலேருந்து பைக்கில் ட்ராவல் பண்ண வரைக்கும் நிறைய விஷயங்களை அவங்களும் இழக்க வேண்டியது இருக்குது அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ அவருடைய இன்டர்வியூவில் புரிய வந்தது. நான் அதெல்லாம் வந்து கவனித்தேன். ஆனால் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது இந்த நேற்றும் சரி இன்றைக்கும் சரி நியூஸ் சேனல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கரூர் துயரத்தை பற்றி தான், இந்த கூட்ட நெரிசல். இந்த கூட்ட நெரிசலை பற்றி சொல்லும் போதும், அதாவது நார்மலாக அஜித் அவர்கள் இன்டர்வியூ அப்படின்றது படங்களுக்கு கொடுக்கறத நிறுத்தி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மிர்ச்சிக்கு ஒரு தடவை இன்டர்வியூக்கு வந்திருந்தாங்க. அதுவும் வந்து இருங்கோட்டு கோட்டையில நரேன் கார்த்திகனோட சேர்ந்து ஒரு கார் ரேஸ் இருந்தது. அந்த கார் ரேஸை ப்ரொமோட் பண்றதுக்காக மட்டும் வந்திருந்தாங்க. அசல் பட ஷூட்டிங் நடந்துட்டு இருந்த டைம்ல மிர்ச்சிக்கு வந்திருந்தாங்க. ஸோ அப்படி மிர்ச்சிக்கு வரும்போது நிறைய கேள்விகள் எல்லா ஆர்ஜியும் கேட்டிருந்தாங்க. நானும் நிறைய கேள்விகள் கேட்க முடிஞ்சது. அப்படி கேள்விகள் கேட்கும் போது அவருக்கு காஃபி கேட்டிருந்தாரு. காஃபி கொடுத்தோம். அது மிர்ச்சியோட கப்பில் இருந்தது. நைன்டி எயிட்டுன்னு மிர்ச்சியோட கப்பு இருக்கும், அந்த கப்பில் நைன்டி எயிட் போட்டிருக்கும், த்ரீ கை வந்து கைப்பிடியாக இருக்கும். அது ரொம்ப க்ரியேட்டிவாக இருக்கும் பார்க்க. அதை எடுத்துட்டு அவர் சொல்லியிருந்த நைன்டி எயிட் அப்படின்னு சொல்ல வந்தாரா, நாங்கள் ரெக்கார்ட் பட்டன் போட போனோம், ஆ என்டாஸ்மெண்ட்டாக பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அசல் படத்தை பற்றி ரெண்டு வரி சொல்லுங்க சார்னா முடியாதுன்ட்டார். சார் உங்களுக்கு Vijay அவர்களை ரொம்ப பிடிக்கும், நீங்கள் ஃப்ரெண்டுன்னு கேள்விப்பட்டிருக்கோம், அதை பற்றி ஒரு வரி சொல்லுங்க சார்னா முடியாதுன்ட்டார். So radio Mirchi ninety eight point three அப்படின்றது என்டாஸ்மெண்ட்டு. அந்த என்டாஸ்மெண்ட்டை எல்லா செலிபிரிட்டியும் கொடுப்பாங்க. அவர் கொடுக்கவே மாட்டேன்ட்டார். அவர் வந்து யாரை பற்றியும் பேச மாட்டேன், எதை பற்றியும் பேச மாட்டேன், ரேஸ் பற்றி மட்டும் தான் பேசுவேன்டார், வேற எதுவும் எடுக்காதீங்கன்னு சொன்னார். ஸோ அப்படிப்பட்டவர் இப்போ ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு இந்த கரூர் கூட்ட நெரிசலை பற்றி பேசியிருக்காங்க அப்படின்னா அது வந்து ஒரு தலைப்புச் செய்தி ஆகும்னு அவங்களுக்கு தெரியும். அதை அவங்க அவாய்ட் பண்ணணும்னா அவாய்ட் பண்ணி இருந்திருக்க முடியும். வெறும் ரேஸை பற்றி மட்டும் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணி இருந்திருக்க முடியும். ஆனால் அவங்க அதை பற்றி பேசணும்னு நினச்சிருந்திருக்காங்க. பேசணும்னு நினைச்சது மட்டும் இல்லாமல் கரூர் கூட்ட நெரிசலுக்கு தனி மனிதன் மட்டும் காரணம் கிடையாது. ஒரு சில எதிர்கட்சிகள் சொல்றாங்கல்ல, Vijay அவர்கள் மட்டும் தான் காரணம்னு சொல்றாங்களே, தனி மனிதன் காரணம் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடச்சிட்டாரு, ஓப்பனா அடிச்சிட்டாரு. இதுக்கு எல்லாருமே ரெஸ்பான்சிபிள். நம்மளுடைய கூட்ட நெரிசல், கரூர் கூட்ட நெரிசல்ன்ற வீடியோ ஃபர்ஸ்ட் போட்டிருப்போம், அதுல பேசியிருப்போம். இது ஒரு ரெண்டு கட்சிகள் அப்படின்றத தாண்டி ஒவ்வொரு காமன் மேனுக்கும் இதுல எவ்வளோ கனெக்ஷன் இருக்குன்றதை பேசியிருப்போம். நம்மளோட வீடியோ ஃபர்ஸ்ட் வீடியோ அதான், நம்ம ஷாபு த்ரீல கரூர் இன்சிடென்ட் நடந்த உடனே. ஸோ Ajith அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, Vijay அவர்கள் மட்டும் காரணம் கிடையாது, மீடியாவும் காரணம். ஏன்னா மீடியா வந்து அது கூட்டம் வரும்போது அந்த ஒரு ஹைப்பை கிரியேட் பண்றாங்களா, அதுவும் ஒரு இன்டைரக்டா காரணம். ஒவ்வொரு தனி மனிதனும் காரணம். இப்போ நீங்க கிரிக்கெட் மேட்ச் பார்க்க போறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கூட்ட நெரிசல் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுதா? சினிமா அப்படின்னு சொல்லும்போது அந்த கூட்ட நெரிசல், கரூர் கூட்ட நெரிசல் மட்டும் இல்லாம நீங்க சினிமாக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்ட நெரிசல்லையும் சீட்டை கிளிக்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு ஸ்க்ரீனை கிளிக்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு ஒரு சாங் ஓடிட்டு இருந்தா இன்னொரு தடவை போடுங்க. அப்ப மற்றவங்களுக்கு அந்த பாட்டு இன்னொரு தடவை கேட்க வேணாம்னு தோணலாம், அடுத்த ஷோ இருக்கும், இருந்தாலும் இன்னொரு தடவை போடுங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அந்த மனநிலையே மாறணும். அது மட்டும் இல்லாம மீடியா வந்து இந்த ஆக்டர் வந்து இவ்வளோ சம்பாரிச்சிட்டாங்க, இந்த ஆக்டர் இவ்வளோ சம்பாரிச்சிட்டாங்க, இவ்வளோ கலெக்ஷன் அவ்வளோ கலெக்ஷன் அப்படின்ற அந்த ஹைப்பை வந்து கிரியேட் பண்ணி ரசிகர்களுக்கு இடையில ஒரு மோதல் மனப்பான்மையை கிரியேட் பண்றது மீடியா அந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அதை பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்குன்றதுக்கே இவ்வளோ பெரிய ஹைப் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க. இன்னைக்கு யோசித்து பார்த்தீங்கன்னா மூணு நாள் தான் சினிமா பிஸ்னஸே இருக்கு. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ ஹைப்பை கிரியேட் பண்ணுறது தான் ஒவ்வொரு மூவி ப்ரொடியூசருடைய டேரக்டரோட வேலையா இருக்கு. ட்ரெய்லரே அதுக்காக தான் அப்படி கிரியேட் பண்றாங்க. ஏன்னா முதல் நாளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு ஷோ இருக்கும். Ajith அவர்களுடைய படம்னா பெரிய பெரிய தேட்டரு, நிறைய தேட்டர் இருக்கும்ல, மாற்றி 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 போடுவாங்க. இந்த படத்தையும் மாற்றி மாற்றி போடுவாங்க. இருபத்தஞ்சு ஷோ ஒரு பெரிய பெரிய மால்லலாம் இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இவர் மீடியாவை பார்த்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவை பார்த்து ஒரு வேற ஒரு ஆங்கிள் சொல்லியிருக்காரு. அவர் நிறைய சம்பளம் வாங்குற ஒரு ஆக்டரு, அவர் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவோட ஹைப்பை தான் கிரியேட் பண்ணோம். ஆனால் அவர் ஒரு நடுநிலையாக இருந்து இதெல்லாம் இப்படி இருக்கிறதுனால ஒரு கூட்ட நெரிசல் ஏற்படும் போது ஒரு சிலருக்கு பிரச்சனை ஏற்படுது, அதை ரிலாக்ஸாக ஹேண்டில் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டேவே வந்து பார்க்கணுமா, ஃபர்ஸ்ட் டே பார்க்குறவங்க பார்க்கட்டும், ரிலாக்ஸாக பாருங்க அப்படின்றத இன்டெரக்டாக வந்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றிலாம் அவங்க பேசுகிறாங்க அப்படிங்கும் போது டக்குன்னு இன்னொரு விஷயமும் உள்ளே வரும். ஓ, இவர் எதுவும் பொலிட்டிக்கலாக வரப்போறாரா, ஏன்னா ஜெயலலிதா அவர்களே வந்து அஜித் அவர்களை வந்து அரசியலுக்கு உள்ளே இழுத்தாங்க அப்படின்ற விஷயம்லாம் போச்சு இல்லைங்களா? அப்போ இவர் எதுவும் பாலிடிக்ஸ் வருவாரா? ஏன்னா கரூர் துயரத்தை பற்றி பேசுறாரு, கண்டிப்பாக பாலிடிக்ஸ் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் பேச ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஜித் அவர்கள் இதையும் சொல்லியிருக்காங்க. பொலிட்டீஷியன் அப்படின்றது ரொம்ப கஷ்டமான ஜாப்பு, எனக்கு வந்து பாலிடிக்ஸ் வரணுன்றதெல்லாம் இல்லை. அதையும் தாண்டி பொலிட்டீஷியன்றவங்க மந்திரக்கோலா வச்சிருக்கிறாங்க, அவங்க நினைச்சோன்னு எல்லாமே வந்து பண்ணிட முடியாது. மக்களும் பொலிட்டீஷியன் கிட்ட இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பை குறைச்சிக்கோங்க அப்படின்ற ஒரு ஆங்கிளும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இலவசங்கள்லாம் நிறையா வந்து எதிர்பார்க்குறவங்க எல்லாம் ஒரு சிலர் எதிர்பார்ப்பாங்க. ஸோ இலவசங்கள்ன்றது அவசியம் தான். என்னை பொறுத்தவரை இலவசங்கள்ன்றது எப்படி இருக்கும்னா, கல்வியில் ஒரு இலவசம் இருக்கணும், ரொம்ப ஸ்ட்ராங்கான இலவசம் இருக்கணும். மருத்துவத்தில் கரெக்டான ஒரு இலவசம் இருக்கணும். கல்வியில் இலவசம் நல்ல குவாலிட்டியான எஜுகேஷனை கொடுத்து அதன் மூலியமாக அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு எல்லா முயற்சிகளையும் பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் காலேஜ் அப்படின்ற விரும்புகிற நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலை எந்த அளவுக்கு விரும்புகிறோம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எந்த அளவுக்கு விரும்புகிறோம். வேற வாய்ப்பு இல்லை, நம்ம ப்ரைவேட் போக முடியாதுன்னா தான் இங்கே விரும்புகிறோம். அப்போ இன்னும் ஒரு பெட்டர்மெண்ட் இருக்கணும். இப்பயும் நல்லா நிறையா கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை, ஆனால் இன்னும் பெட்டராக இருக்கணும். அப்போ அது இலவசமாகிறது என்னை பொறுத்தவரையும் தவறு கிடையாது, அதை இலவசமாக்கலாம், அது வரி பணம் கொடுக்குறது. ஆனால் இவர் சொன்ன இலவசம் இந்த ஃப்ரீ பீஸ் அப்படின்றத எதை சொல்லியிருக்காருன்னா, ஒரு எலெக்ஷன் அப்போ ஒரு சிலது அனௌன்ஸ் பண்ணுவாங்கல்ல, டிவி அனௌன்ஸ் பண்ணுவாங்க, ஃபேன் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை, ஸோ இலவசத்தினால வறுமையை போக்கலாம் அப்படின்றது ஓட்டப்பத்திரத்தை தண்ணி நிரப்புற மாதிரி தான் இல்லைங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த ஒரு என்கரேஜ் பண்ணாதீங்க, இதுக்கு எனக்கு பயங்கரமான ஒரு கிரிட்டிசிசம் வரலாம், ஆனால் அந்த இலவசங்களையே எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க, கவர்மெண்ட் கஜானாலே காசு இருக்கணும்ல அப்படின்ற ஸ்டைலில் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது சொன்னதோட ரீசன் வந்து எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இவர் பாலிடிக்ஸ் வருவார் அப்படின்ற மாதிரி எதுவும் தலைப்பு செய்தியும் ஆயிடக்கூடாது இல்லையா, அதையும் வந்து ஓப்பனாக வந்து சொல்லிட்டாங்க. இப்படி ஒரு நிகழ்வு காலையிலேருந்து ட்விட்டர்ல இருந்து சோசியல் மீடியால அஜித் அவர்கள் பேசினது வந்து பரபரப்பாக போயிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல vijay அவர்கள் தமிழ்நாடு நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வந்து எக்ஸ் தளத்துல டக்குன்னு ஒரு திடீர் அறிக்கையை வந்து விட்டுருக்காங்க. ஸோ அது அப்படி தமிழ்நாடு நாள் அப்படின்ற ஒரு அறிக்கையும் மக்கள் சக்தியோட சேர்ந்து தமிழ்நாட்டை மீட்போம் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ் தளத்துல ஒரு அறிவிப்பு வந்து அஜித் அவர்களுடைய விஷயம் ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கும் போது இப்போ ரீசெண்டாக வந்து எக்ஸ் தளத்துலையும் அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க இல்லைங்களா? அந்த கரூர் துயரம் இஷ்யூக்கு அப்புறமா அந்த மழை பெய்யும் போது ஒரு விஷயம் வந்து போட்டிருந்தாங்க அவங்களுடைய சோசியல் மீடியாவில். இப்போ இந்த தமிழ்நாடு நாள் அப்படின்றது பற்றியும் பேசியிருக்காங்க சோசியல் மீடியாவில், சரிங்களா? ஸோ உங்களுக்கு கிடைக்கிற அந்த ரோட்டில் ஒரு பயணம், குழந்தைகளோட பீச்சில் போய் நிற்கிறது, வேர்க்கடலை சாப்பிட்றது, இப்படி நிறைய விஷயங்களை பெரிய பெரிய செலிபிரிட்டி, ஒரு தலைவர்களாக இருக்கிறவங்க, லீடராக இருக்கிறவங்க மிஸ் பண்ணுறாங்க. ராகுல் டிராவிட் சொல்லுவார், நான் நல்லா ரன் அடித்தாலும் வெளியே போட பயமாக இருக்கும், ஏன்னா கூட்டம் வந்துடும். நான் ரன்னே அடிக்கலை அப்படின்னா இன்னும் பயமாக இருக்கும், பர்தா போட்டுட்டு வெளியே போவேன் அப்படின்னு சொல்லுவார். ஏன் அப்படின்னா ஒரு அயன் பண்ணுறாங்கன்னா வந்து சொல்லுவாங்க, இந்த பாலை நீங்கள் இப்படி விட்டுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கோச்சிங் கிளாஸ் எடுப்பாங்க. ஒரு ஆட்டோக்கார அண்ணா சொல்லுவாங்க, இப்படி நிற்கக்கூடாது சார் பேட்டிங் பண்ணும்போது, இப்படி நிற்கணும் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்குலாம் பேட்டிங் பிடிச்சிருப்பாங்களான்னு தெரியாது, பட் ஆனால் அவங்கள நான் ரெஸ்பெக்ட் பண்ணுறேன். அவங்க ஒரு அன்பில் சொல்கிறாங்க, இப்படி அடிச்சிருக்கணும், அப்படி அடிச்சிருக்கணும், இப்படி பிடிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் அதுவே வந்து எனக்கு சைக்காலஜிக்கலாக டிஸ்டர்ப் பண்ணும். அதனால அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கும்போது நான் பர்தா போட்டு போயிருக்கேன்னு அவரோட ஆட்டோபயோகிராஃபியில் சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம இருக்கோம் பார்த்தீங்களா, நமக்கு கிடைக்கக்கூடிய சுதந்திரம், நமக்கு கிடைக்கிற ஒரு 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 ஃபன் அண்ட் என்டர்டைன்மெண்ட்டு, நம்ம ஜாலியாக எப்பயும் போல கேஷுவலாக இருக்கிறது அப்படின்றது அவங்களுக்கு கிடைக்காது. அப்போ உங்களுக்கு புகழ் இல்லை, பணம் இல்லை அப்படின்னா அதை பற்றி கவலைப்படாதீங்க. புகழ் இல்லாமல் பணம் இல்லாமல் நம்மளை சுற்றி யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க தான் நம்மக்கிட்ட உண்மையாக இருக்காங்க. அந்த உண்மையானவர்கள் நம்ம கூட இருக்காங்க. அந்த விஷயத்தை உங்களுக்கு ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடைய பையனுடைய திருநங்கையினுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.